சுவானக மக்களே, சோ இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா ஒரு ரெண்டு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒன்னு, Cooku With Comali season 5 வரப்போது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்னா, இதுல புதுசா நிறைய கோமாளிஸ் எல்லாம் ஆட் ஆயிருக்காங்க. யாருன்னே தெரியல, அந்த மாதிரி நிறைய கோமாளிஸ் எல்லாம் ஆட் ஆயிருக்காங்களா. சோ அதை பத்தியும், ரெண்டாவது பிக் பாஸ் டென்ஷன் ஆயிராங்க, டேய் இன்னுமாடா இந்த பிக் பாஸ் கண்டென்ட் விடல அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ உள்ள பிக் பாஸ் இல்ல, வரப்போற பிக் பாஸ். வரப்போற பிக் பாஸ்ல உனக்கு என்னடா டவுட் அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா வரப்போற பிக் பாஸ் நிறைய மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி பிக் பாஸ் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஹாட் ஸ்டார் எல்லாமே நம்ம ஜியோ சினிமா கூட வந்து லிங்க் ஆயிட்டாங்க. சோ அப்படி இருக்கும்போது வரப்போற பிக் பாஸ் வந்து எப்படி இருக்கும், எதுல வந்து லைவ் போகும் அப்படிங்கறதே இப்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணார்ல இவ்வளவு நாள் நம்ம Kamal sir. So Kamal sir இருப்பாரா மாட்டாரா, அதாவது ஹோஸ்டா இருப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மாதிரி இருக்கு. சோ அந்த விஷயத்தை பத்தியும், ரெண்டாவது நம்ம மலையாள பிக் பாஸ் பத்தி நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெறித்தனமா போயிட்டு இருக்கீங்க. ஹோஸ்ட் நான் ஹோஸ்ட், தரமான ஹோஸ்ட். நான் எனக்கு தெரிஞ்சு ஹிந்தில ஒரு நல்ல ஒரு ஹோஸ்ட பார்த்த பிறகு இப்ப மலையாளத்துல பயங்கரமான ஒரு ஹோஸ்ட பாக்குறேன் நான் நம்புறேன். ஏன்னா நம்ம லாலேட்டன் வச்சு சம்பவமா பண்றாரு. ஏங்க 30 நாள் ஆச்சுங்க, இப்பதான் 30 நாளே ஆயிருக்கு. 30வது நாள்ல சம்பவம்னா தரமான சம்பவமா இருக்கு. இதுல லாலேட்டனும் சம்பவம் பண்றாரு, நம்ம ஹோஸ்ட் அவர்களுமே வெறித்தனமா சம்பவம் பண்றாங்க. சோ அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டாகணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் மலையாளம் ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் ஒரு சேனல் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சாச்சு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். பட் பெரிய கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல இருக்கேன். இதே சேனல்ல வந்து மலையாளம் ரிவ்யூ பண்ணுவோமா இல்ல இந்த புது சேனல்ல ரிவ்யூ பண்ணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட் என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இதே சேனல்ல பண்ணா கண்டிப்பா ஒன்று ரெண்டு பேர் பார்ப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் அதை பார்க்காத நிறைய வியூவர்ஸ் இதுக்குள்ள சப்ஸ்கிரைபரா இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் டென்ஷன் ஆகி வந்து என்னடா இது அப்படி சொல்லி காண்டாயிருவாங்களோன்னு சொல்லி தோணுது. சோ அதனால பெரிய குழப்பத்துல இருக்கேன். பேசாம ஒரு நியூ சேனல்லே பண்ணிடலாம்னு இருக்கேன். நான் வெறித்தனமா போயிட்டு இருக்கேன் நண்பர்களே, சத்தியமா சொல்றேன், மரண மாசா போயிட்டு இருக்கு மலையாள பிக் பாஸ். சோ அதனால நியூ சேனல்ல ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கேன். சோ நாலுல இருந்து கண்டிப்பா வீடியோ வர ஆரம்பிச்சிரும், கண்டிப்பா வரும். இதேதான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நாலுல இருந்து அந்த சேனல்ல வீடியோ வர ஆரம்பிச்சிரும். எல்லாரும் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. மலையாள பிக் பாஸ் பத்தி உங்களோட கருத்தை எப்பயும் கமெண்ட்ல போட்டுருங்க. சரி சரி, நம்ம வந்து டாபிக்ல வருவோமா? சரி, கமல் சார் இருப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம லாஸ்ட் சீசன் நடந்துச்சுல சீசன் 7 அப்பவுமே சீசன் 7 எண்ட்ல கமல் சார் வந்து பயங்கரமான ட்ரோல் வந்துச்சு. தெரிஞ்சு பிக் பாஸ் வரலாற்றுல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் தான் ட்ரோல் ஆவாங்க, ஹர்ட் எல்லாம் கிரியேட் ஆகும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கமல் சார் பயங்கரமான ஹர்ட், பயங்கரமான ட்ரோலை வந்து சம்பாதிச்சிட்டாரு தான் சொல்லி ஆகணும். ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா இல்ல. எப்படின்னா, ஒரு நாள் ஒரு மாதிரி பேசுறாரு, இன்னொரு நாள் இந்த சைடு பேசுறாரு, இன்னொரு நாள் அந்த சைடு பேசுறாரு, இன்னொரு நாள் இந்த சைடு பேசுறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஃபரெண்டா பேசிட்டு இருந்தாரு. அதனாலே மக்கள் செம்ம காண்டாயிட்டு வெறித்தனமா வச்சு ட்ரோல் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம கமல் சார் வந்து இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் வேற எங்கேயும் கூட இவ்வளவு ட்ரோல் வாங்கியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. சினிமா ஃபீல்ட்ல எல்லாம் பயங்கரமா கொடிக்கிட்டு பறக்கிற ஆளு. பட் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோல ஹோஸ்ட் பண்ணி வெறித்தனமான ஒரு ட்ரோலை சம்பாதிச்சிட்டாரு. சோ அதோட சேர்த்து என்ன ஆச்சுன்னா, அந்த சீசனோட எண்ட்ல வந்து கமல் சார் சைட்ல இருந்து இல்ல, ஒரு டீம் சைட்ல இருந்தே அபிஷியலா ஒரு நியூஸ் மாதிரி, அபிஷியல்னே சொல்லி ஆகணும், அபிஷியல் அன்அபிஷியல் வச்சுப்போமே. சோ அன்அபிஷியலா ஒரு நியூஸ் வந்திருந்து என்னன்னா, கமல் சாரோட வந்து கான்ட்ராக்ட் வந்து க்ளோஸ் ஆயிட்டு. சோ பிக் பாஸ்க்கு வந்து இத்தனை இயர்ஸ்க்கு தான் கான்ட்ராக்ட் உண்டுன்னு சொல்லி சைன் பண்ணுவாங்கல்ல, சோ அந்த கான்ட்ராக்ட் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. சோ அதனால இதுக்கப்புறம் கமல் சார் அதுக்குள்ள வருவாரா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட்டா இருக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. சோ அது மட்டும் இல்லாம நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, இந்த பிக் பாஸ், இந்த ஹாட் ஸ்டார், இது எல்லாமே ஆல்ரெடி ஜியோ சினிமா கூட லிங்க் ஆனதுனால, அதாவது நம்ம ரிலையன்ஸ் நம்ம அது அம்பானி அவர்கள் இருக்காங்கல்ல, சோ அவங்க கூட லிங்க் ஆனதுனால இதுக்கப்புறம் என்ன மாதிரி இருக்கும், அவங்க டீம் தான் இதுக்குள்ள இறங்கி வேலை செய்வாங்களா, இல்ல அவங்க தனியா ஒரு டீம் வச்சு இதை நடத்துவாங்களா அப்படிங்கிற பெரிய குழப்படிகள் இதுக்குள்ள இருக்கு. சோ அதனால நம்ம கமல் சார் ஹோஸ்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதுல இன்னொரு கொஸ்டின் உங்ககிட்ட வைக்கிறேன். என்னன்னா, கமல் சார் ஹோஸ்ட் வேணான்னு சொல்லி நம்ம எல்லா பிக் பாஸுமே வெறுப்போம், அது கண்டிப்பா வெறுப்போம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் இந்த சீசனை பொறுத்தவரை இந்த Pradeep அப்படிங்கிற ஒரு நபருக்கு இந்த ரெட் கார்டு தூக்குன மேட்டர்ல இருந்து வெறித்தனமா மக்கள் வெறுத்துட்டாங்க. சோ அதனால பிக் பாஸ்ல கமல் சார் நீ வேணாம்ப்பா, வேற யாரா ஹோஸ்டா வைங்கன்னு சொல்லி நம்ம மக்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்ககிட்ட கேக்குறேன், வேற யார ஹோஸ்டா போட்டா நல்லா இருக்கும் ப்ரோ? இந்த ஆளை போட்டா எனக்கு தெரிஞ்சு கரெக்டா இருக்கும் நீங்க ப்ரோ. சோ இவரை போட்டா கரெக்டா இருக்கும் ப்ரோ அப்படின்னா யார சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எவ்வளவுதான் கமெண்ட் பண்ணாலும் என்னோட ஒரு கருத்தை சொல்றேன், என்னதான் நம்ம கமல் சாரை ட்ரோல் பண்ணாலும், என்னதான் நம்ம கமல் சார் ஹோஸ்டிங் சரியில்லைன்னு சொன்னாலும், பிக் பாஸ்னா தமிழ்நாட்டுல கமல் சார் தான் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு, பிக் பாஸ்னா யாருப்பா கமல் சார் நடத்துற ஷோ தான் அப்படிங்கிற இதுல வந்துட்டு. சோ அதனால ஹோஸ்டை சேஞ்ச் பண்ணா எனக்கு தெரிஞ்சு செட் ஆகாதுன்னு தோணுது. என்னோட கருத்து கணிப்புல சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு எடுக்காது. புதுசா ஒரு ஆளை வச்சாலுமே அந்த சீசன் ஸ்டார்ட் ஆக போற சீசன் வந்து ஒரு மாதிரி என்ன இது ஹோஸ்டிங் சரியில்லையே, இதுக்கு கமல் சாரே இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம வாயில இருந்து கண்டிப்பா வார்த்தைகள் வந்துரும். அதனால எனக்கு தெரிஞ்சு என்னதான் அடிபட்டாலும் கமல் சார் தான் அதுக்குள்ள இருந்தாதான் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் உங்களோட கருத்தை சொல்லுங்க. பட் இன்னொன்னு எனக்கு தோணுது என்னன்னா, மலையாளத்தை பத்தி நம்ம பேசுறோம், இதுல நம்ம லாலட்டனை பத்தி பேசி ஆகணும். வெறித்தனமான ஹோஸ்டிங். ஹோஸ்டிங்னா எப்படி சொல்றேன்னா, பாகுபாடே இல்லைங்க, எல்லாத்துக்குமே அடிதான். கெட்ட வார்த்தை பேசுறியா அடி, நீ அடுத்த ஆளை பத்தி சாபம் விடுற மாதிரி பேசுறியா அடி, அது ஆண் பெண் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே பாக்குறது இல்ல, யாருக்குமே பாகுபாடு இல்லாம வெறித்தனமான அட்டாக் நடக்கு. சோ இதுல எதை வச்சு சொல்றேன்னா, அந்த வீட்டுக்குள்ள அதிகமா வந்து 18+ பேசினாங்க, பேட் வேர்ட்ஸ் அந்த மலையாளத்துல. சோ அதிகமா பேசின ரெண்டு நபரை எழுப்பி விட்டு 18+ சொல்லி அவங்க ஒரு பேஜே தொங்க விட்டு எவிக் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு எவிக் பண்ணி அனுப்புற மாதிரி அனுப்பிட்டாங்க. சோ அந்த லெவலுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுல பயம் காட்டிட்டாங்க. பட் எவிக் பண்ணல, ரிட்டன் அப்படியே சுத்தி உள்ள கொண்டு வந்துட்டாங்க. பட் மெயின் டோர் வழியே வெளியே அனுப்பிட்டாங்க. சோ அந்த லெவலுக்கு பயம் காட்டினாங்க. ரெண்டாவது, புதுசா ஒயில்ட் கார்டு உள்ள போயிருந்தாங்க. போன எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா, வெளியே உள்ள டாபிக் நிறைய எடுத்து உள்ள பேசி உள்ள உள்ள ஆட்களை மிரட்டுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அப்படி பேசணும்னு அதையுமே எழுப்பி விட்டு வார்னிங். வார்னிங்னா சும்மா எல்லாம் இல்ல, இங்க நமக்கு எல்லோ கார்டு தூக்குனாங்களா கமல் சார், சேம் அதே டாபிக் அங்க எடுத்துட்டு, அதாவது சும்மா புறம் பேசின காசிப் பேசினே தான். இந்த வீட்டுக்குள்ள நம்ம biggbosstamil நீங்க பாத்திருப்பீங்க, ஃபுல்லா காசிப் தான் இருந்துச்சு. பட் மலையாளத்துல நார்மலா அப்படி வைல்ட் கார்டு கண்டஸ்டன் உள்ள அப்பதான் வந்திருப்பாங்க, ஒரு வாரம் தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இப்பவும் உள்ள இருக்கிறாங்க. பட் ஒரு வாரத்துல இந்த காசிப் பேசுனதுக்கே எல்லோ கார்டு டைரக்டா உடனே எல்லோ கார்டு தூக்கி இதுக்கப்புறம் அப்படி பறஞ்சா நீ வெளியே தான் மோனே அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமா வார்னிங். இதுல உள்ள டிரான்ஸ்ஜெண்டர் ஒருத்தவங்களும் உள்ள இருக்காங்க. சோ அவங்க வந்து ஒரு மாதிரி ரூடு பிளே தான் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரகட் பிளேயா தான் இருக்கு. சோ அந்த ரகட் பிளே வந்து எல்லா வாரமுமே லாலேட்டன் வந்து வார்னிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு. வெளிப்போட்டு வெறித்தனமான வார்னிங். சோ இந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ள யாருக்குமே பாகுபாடு இல்லாம வெறித்தனமான வார்னிங் போயிட்டு இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம டாஸ்க் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மலையாள பிக் பாஸே ஒரு மாதிரி எனர்ஜியா இருக்கு. இப்ப நம்ம Tamil Bigg Boss last season பாத்துருப்பீங்க, ரொம்ப கொஞ்சம் டல் அடிச்சிச்சு. கடைசியில அந்த Pradeep மேட்டருக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பிக் பாஸ் மாதிரி இருக்குப்பா அப்படி சொல்லி நமக்கு ஒரு இது கொடுத்துச்சு. அதான் அந்த அர்ச்சனா வந்து ஃபைட் பண்ணதுக்கு அப்புறம். பட் இந்த மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து அடிதான், ஸ்டார்டிங்ல இருந்து பாகுபாடு இல்லாம அடி விழுந்துட்டு இருக்கு. சோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு மலையாளம் வந்து வெறித்தனமா போயிட்டு இருக்கு. லாலெட்ட நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இப்பவும் சொல்றேன், நாளைல இருந்து கண்டிப்பா நம்ம ரிவ்யூ பண்றோம். ப்ரொமோஸ் எபிசோட்ஸ் எல்லாமே ரிவ்யூ வரும். லைவ் அந்த சேனல்ல வருவோம் தொடர்ந்து டெய்லி. சோ சப்போர்ட் பண்ணுங்க. சோ அடுத்ததை பாத்தீங்கன்னா குக் வித் கோமாளியை பத்தி பார்க்க போறோம். சோ குக் வித் கோமாளி என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரப்போதே எப்போ சாட்டர்டே சண்டே நமக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும். சோ இதுல நிறைய கோமாளிஸ் சேஞ்ச் பண்ணிருக்கதா சொல்றாங்க. குக் எல்லாமே நம்ம எதிர்பார்க்காத குக்கா இருக்காங்க. சோ இதுல ஃபர்ஸ்ட் கோமாளி பாத்துடலாம். சோ கோமாளி யாரெல்லாம் ஆட் ஆயிருக்காங்க, நம்ம ராமர் வராரு. ராமர் இருந்தாலே கொஞ்சம் கலகலப்பு இருக்கும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா மத்த எல்லாருமே காமெடியா காமெடியா பண்ணி சிரிக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் தலைவர் காமெடி பண்றேங்க பேர்லயே நீங்க பண்ணோட மாட்டீங்களா அப்படிங்கறத வச்சு ஒரு டாபிக் வச்சு சிரிக்க வைப்பாரு. சோ அந்த வகையில எனக்கு ராமர் பர்சனலாவே பிடிக்கும். சோ ராமர் வர்றாரு, நாஞ்சில் விஜயன் வர்றாரு. சோ அவரு ஃபன் பண்றாரோ இல்லையோ அவரை வச்சு ஃபன் பண்ணுவாங்க அப்படிங்கறதுல ஒரு ஃபன் இருக்கு. அடுத்து நம்ம வினோத் அவர்களும் உள்ள இருக்காங்களாம், அப்ப ஃபன் இருக்கு. எப்பவும் போல நம்ம சுனிதா, அப்புறம் நம்ம புகழ், அப்புறம் குரேஷி, அப்புறம் புதுசா ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அவங்க பேர் என்னது, அன்ஷிதாவா? ஆமா, அன்ஷிதான்னு சொல்றாங்க. அவங்களும் உள்ள வரதா சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி சீரியல் பண்ணி தான் நினைக்கிறேன். பட் இவங்க கோமாளியா வராங்க. சோ இவங்ககிட்ட எந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சோ இவங்க எல்லாம் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச கோமாளிஸ். சோ அடுத்தது குக்கு. சோ குக்குல பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஆள் தான் எல்லாருமே. பிரியங்கா அவர்கள் வராங்க. நம்ம anchor Priyanka, all time favourite நம்ம ஆங்கர் பிரியங்கா வந்து உள்ள வராங்க. இருக்கு கோமாளிட்ட இருந்து ஃபன் இருக்கோ இல்லையா, குக்கிட்ட இருந்து ஒரு ஆள்கிட்ட ஃபன் இருக்கு. அடுத்து நம்ம இர்ஃபான் நியூ, நம்ம தலைவாங்க என்ன பண்றாருன்னு தெரியல. சாப்பிடுவாரு, ரிவ்யூ பண்ணுவாரு வெறித்தனமா. பட் நம்ம தலைவர் சமைப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் உள்ள போய் பார்க்கலாம். அடுத்தது நம்ம திவ்யா துரைசாமின்னு ஒருத்தவங்க வராங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இன்ஸ்டா யூஸ் பண்ற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரீசெண்டா பயங்கரமா ட்ரெண்ட் ஆனாங்க. ஒரு டெஸ்லா மாடல் ஒரு போட்டோ ஷூட் மூலமா ட்ரெண்ட் ஆனாங்க. போட்டோ போடுற பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம கிருஷ்ணா, இவங்களை கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சோ இவங்க ஒரு ஃபாரினர், பட் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல விவசாயம் பண்ணி நமக்கு தெரியாத நிறைய செடிகளை பத்தி, செடி கொடிகளை பத்தி அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம விடிவி கணேசன் அண்ணன் படத்துலதான் காமெடி பண்ணி சுத்திட்டு இருந்தாப்ல, அப்படியே குக்கு வித் கோமாளிக்கு வந்திருக்காப்ல, குக்கா வந்திருக்காப்ல. என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நம்ம ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் பாட்டுல பிரிச்சு மேவாப்ல, அண்ணன் வந்து சமையல்ல எப்படி மேய போறாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் வசந்த்னு சொல்லி ஒருத்தர், இவரும் எனக்கு தெரிஞ்ச சீரியல் ஆக்டர் நினைக்கிறேன். சோ இவங்க எல்லாம் குக்கா உள்ள வராங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படி சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்பதான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கான், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ நீங்க சொல்லுங்க, பிக் பாஸ் வந்து வரப்போற பிக் பாஸ் வந்து எப்படி இருக்கும், யார் கையில போக போகுது, என்ன நடக்க போகுது, உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து கணிப்பை சொல்லுங்க. மலையாள பிக் பாஸ் நீங்க பாக்குறீங்கன்னா ஆமான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு எஸ் போட்டுப்பாங்க. அடுத்த பார்க்கலாம்.